ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ராஜ யோகம் தேடி இப்பொழுது வந்திருக்கின்றது தங்கமே. உன்னை தள்ளிவிட்டு போகாதே. அப்பா நான் சொல்வதை கேள். உன் மனதை தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதே. வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அவை அனைத்தும் தற்காலிகம்தான் தங்கமே. அதனால் வாழ்க்கையை வாழ்ந்து ஆராய்ந்து பார்த்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நீ ஆரம்பித்த ஒவ்வொரு செயலும் என்னுடைய அருளால் அதிசயமாக மாறப்போகின்றது. நீ சோர்வடைந்து போன தருணங்களிலும் உன் கண்களில் தெரியாத அளவில் நான் உன் அருகில் இருந்து உன்னை முன்னேற்றி கொண்டு இருந்தேன். இப்போது அந்த முயற்சிகள் அனைத்தும் உன்னை வியக்க வைக்கும் தங்கமே அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒளிபரப்புகின்றது. நீ சந்தித்த தடை, துன்பம், காத்திருப்பு இவை அனைத்தும் உன்னை வலிமையாக்கி இந்த நிமிடத்தை அனுபவிக்க தயாராகி உள்ளது தங்கமே. இப்போதில் இருந்து உன் மனம் நிம்மதியையும் உன் வாழ்வு முன்னேற்றத்தையும் அடையும். என்னை முழுமையாக நம்பு. உன்னுடைய பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அது உன்னை வெற்றி அடையத்தான் வழி நடத்துகின்றது. சோதனை வந்தால் அதை அஞ்சாமல் எதிர்கொள் தங்கமே. அதை வெல்லும் வலிமை உனக்குள் உள்ளது. நீ செய்த பிரார்த்தனை, உன் நம்பிக்கை, உன் உழைப்பு மூன்றும் சேர்ந்து உன்னை வெற்றியின் உச்சிக்கே கொண்டு செல்லும். திட்டமிட்டபடி அனைத்தும் நடைபெறும். இப்பொழுது ராஜ யோகம் உன்னை தேடி வந்திருக்கின்றது. நீ மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்க போகின்றாய். செல்வம், பணவரவு, நீ யாரிடம் கடன் கொடுத்தாலும் திரும்பி வராமல் இருந்த பணம் அனைத்தையுமே உன் கையில் நான் இப்போது கொடுக்க போகின்றேன். இந்த நாளிலிருந்து நீ எதை என்னிடம் வேண்டினாலும் அதை நான் உனக்கு இரட்டிப்பாக கொடுக்க தயாராகி விட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே தென்றலாய் வந்து வீச போகின்றது. அதை சொல்லத்தான் உன்னிடம் நான் இப்போது வந்து இருக்கின்றேன். தாய் தந்தையரின் அருமை நீ வளரும் போது தெரியாது தங்கமே. உன் பிள்ளையை நீ வளர்த்தும் போதுதான் தெரியும்.
ஊசியும் மனிதர்களும் மிகவும் ஒற்றுமை ஆனவர்கள். காரணம், கோர்த்து விடுவதிலும் குத்தி காட்டுவதிலும் இரண்டும் ஒன்றுதான். ராஜயோகத்தை விட்டு விடாதே தங்கமே. இந்த நிமிடத்தில் நான் உனக்கு கொடுக்கும் மிக பெரிய பரிசாக எடுத்துக்கொள். தன்னம்பிக்கை கொண்டு வாழ்க்கையில் முன்னேறு. உனக்கு துணையாக நான் வருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.